கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பொழுதுதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
மீனா சமையலறையில் ஏதோ வேலையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தாள். சங்கர் கையில் எதையோ வைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தார். என்னங்க அது? கணவரிடம் கேட்டுக்கொண்டே வேலையை தொடர்ந்தாள். பக்கத்து வீட்டுக்கு ஏதோ பார்சல் வந்திருக்கின்றது என்று கூறிவிட்டு மீனா கொடுத்த இட்லி தட்டை கையில் வாங்கி கொண்டு செய்திகளை தொலைக்காட்சியில் பார்த்தவாறே இட்லியை சாப்பிட ஆரம்பித்தார். 9 மணிக்கு பேரனை கொண்டுவிட மகன் சுந்தர் வருவான். பக்கத்து தெருவிலேயே சுந்தர் குடியிருந்தான். மருமகளும் வேலை பார்ப்பதால் குழந்தைகளை பார்க்கும் பொறுப்பு இவர்கள் தலையில் விழுந்தது. மணி 1. பேரனுக்கு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு தொலைக்காட்சியை கார்ட்டூன் சேனலுக்கு மாற்றிவிட்டு சாப்பாட்டை ஊட்டி விட்டு கொண்டே கணவரிடம் பேச ஆரம்பித்தாள் மீனா. ஏங்க, எனக்கு இப்பொழுதெல்லாம் குழந்தைய கவனிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. பக்கத்து வீட்டு அம்மாவை பாருங்க, எவ்வளவு ஜாலியா இருக்காங்க. நாம் தானே இப்படி கஷ்டப்படுகின்றோம் என்றாள். மீனா, உனக்கு கஷ்டமாக இருக்கின்றது, ஒத்துக்கொள்ளுகின்றேன். கடினமான வேலைக்கு ஆளை வைத்துக்கொள். எனக்கு ஓரளவு பென்ஷன் வருகின்றது, வசதியாக நீ இருந்து கொள். குழந்தையை பார்ப்பதற்கும் நாம் ஆள் வைத்துக் கொள்ளலாம். நம் வீட்டிலேயே வைத்து குழந்தையை பார்த்து கொள்ளலாம். நீ பக்கத்து வீட்டு அம்மாவை ஒப்பிட்டு பேசாதே. அந்த வீட்டில் குழந்தைகள் எப்படி வளர்கின்றது என்பது உனக்கு தெரியும். அங்கே அம்மாவும் மகளும் என்று 2 பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த குழந்தையை நன்றாக கவனிப்பதில்லை. மகளின் ஆடம்பர செலவு, கடன் என்று எப்படி இருக்கின்றது குடும்பம் என்றார். நம் மகனும் மருமகளும் கஷ்டப்பட்டு உழைக்கின்றார்கள். நீ உடம்புக்கு முடியாமல் மருத்துவமனையில் இருந்த பொழுது பணம் செலவு செய்தது, கணவன் மனைவி இருவரும் மாறி மாறி லீவு போட்டது என்று அவர்கள்தானே உன்னை பார்த்தார்கள். நாமும் முடிந்ததை நம் பிள்ளைங்களுக்கு உதவலாமே. இருவரும் வேலை பார்த்தால் வீட்டிற்கு நல்லதுதானே. இருவருமே தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கின்றார்கள். எப்பொழுது யாருக்கு வேலை போகும் என்பது தெரியாது. சீக்கிரம் சமையலுக்கும் குழந்தையை பார்ப்பதற்கும் ஒரு ஆளை பார் என்று முடித்தார். மீனாவும் யோசித்தாள். மருமகளும் நாம் குழந்தையை பார்ப்பதனால் தானே நம்மிடம் நன்றாக இருக்கின்றாள். முடிந்தவரை நாம் உதவுவோம் என்று நினைத்தவாறு பாத்திரத்தை கழுவ துவங்கினாள்.